இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பைபாஸுக்கு பக்கத்தில் இருக்க பொன்மேனியில் இருக்குது. ஜீவனா ஸ்கூல் பக்கத்தில் ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன் வந்துடும். Full and full cupboard work. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். இது எல்லாமே ஃபர்னிச்சரோடு தான் இருக்குது. நாங்கள் மீடியேட்டர், ஆஃப் மந்த் ரெண்ட்டு கமிஷனாக வாங்குவோம். அது போக வீடு கட்டுறதுக்கு வந்து நூறுரூவா பெட்ரோல் சார்ஜ் வாங்குவோம். வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கால் பண்ணுவோம்.